ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் அறுபத்து எட்டு, ஐந்தாம் நாள். யுத்த களத்தில் அவ்வப்போது நடைபெற்றவையெல்லாம் சஞ்சயன் கண்ணில்லாத கிழ அரசனுக்குச் சொல்லி வரும்போது துக்கத்தை தாங்க முடியாமல் பிரலாபிப்பான். கைகளால் நீந்தி ஒருவன் கடலை தாண்டி அக்கரையை அடைய முடியாததைப் போல் இந்த பெரும் துக்கத்தின் அக்கரையை நான் காணப்போவதில்லை. என் புத்திரர்கள் அனைவரையும் பீமன் கொல்லப் போகிறான். அவர்களை காப்பாற்றக்கூடிய வீரன் நம்முடைய சேனையில் யாரும் இருப்பதாக நான் எண்ணவில்லை. யுத்தத்தில் நம்முடைய சேனை பயந்து ஓடியதை பீஷ்மரும் துரோணரும் கிருபரும் அஸ்வத்தாமனும் சும்மா பார்த்து கொண்டிருந்தார்களா? அவர்கள் என் மக்களுக்கு என்ன உதவி எப்போது செய்யப்போவதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்? என் புத்திரர்கள் எவ்வாறு மிஞ்சப் போகிறார்கள் என்று சொல்லி கிழவன் அழுதான். அரசனே, சாவதானமாக இருக்க வேண்டும். பாண்டவர்கள் தர்ம மார்க்கத்தில் செல்லுகிறார்கள். ஆனபடியால் யுத்தத்தில் வெற்றி பெறுகிறார்கள். உம்முடைய புத்திரர்கள் வீரர்கள் ஆயினும் கெட்ட எண்ணமுடையவர்கள். ஆனபடியால் க்ஷீண தசை அடைகிறார்கள். அவர்கள் பாண்டவர்களுக்கு அநேக அபகாரங்கள் செய்திருக்கிறார்கள். அந்த செயல்களின் பயனை இப்போது அனுபவிக்கிறார்கள். பாண்டவர்கள் மந்திரமாவது மாயமாவது ஒன்றும் செய்யவில்லை. க்ஷத்திரியர்கள் யுத்தம் செய்கிற முறையில்தான் செய்து வருகிறார்கள். நியாய வழியில் சென்றபடியால் பலம் பெற்றிருக்கிறார்கள். மித்திரர்கள் சொன்னதை நீர் கேட்கவில்லை. விதுரரும் பீஷ்மரும் துரோணரும் நானும் தடுத்தபோது உம்முடைய வழியிலேயே சென்றீர். நோயாளி மருந்தை சாப்பிட மாட்டேன் என்று மூர்க்கமாக நடந்து கொள்வதைப் போல் நீர் மகனுடைய அபிப்பிராயத்துக்கு இணங்கி குலத்துக்கு பத்தியமான சொல்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போது தவிக்கிறீர். துரியோதனனும் நான்காம் நாள் இரவில் உம்மைப் போலவே பீஷ்மரை கேட்டான். அவர் சொன்னதைக் கேளும் என்று கதையை சொல்ல ஆரம்பித்தான் சஞ்சயன். நான்காம் நாள் யுத்தம் முடிந்தபின் இரவில் பிதாமகரிடம் தனியாகச் சென்று துரியோதனன், நீரும் துரோணரும் கிருபரும் அஸ்வத்தாமாவும் கிருத்தவர்மாவும் சுதக்ஷணனும் பூரிஸ்ரவசும் விகர்ணனும் பகதத்தனும் யமனுக்கு பயந்தவர்கள் அல்லவென்று உலகத்துக்கெல்லாம் தெரியும். உங்களுடைய வல்லமைக்கு வரம்பே இல்லை என்பதில் சந்தேகமில்லை. பாண்டவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் உங்களில் ஒருவரை வெல்ல முடியாது. இப்படி இருந்தும் குந்தி புத்திரர்கள் நம்மை தினமும் தோற்கடித்து வருவதன் ரகசியம் என்ன என்று வணக்கமாக கேட்டான். பீஷ்மர், ராஜனே, நான் சொல்வதைக் கேள். பலவிதத்தில் உனக்கு நான் இதத்தை சொன்னேன். நீ பெரியோர் சொன்னதை செய்யவில்லை. பாண்டவர்களிடம் நீ சமாதானமாக போவதே நலம். அவ்வாறு செய்வது உனக்கும் உலகத்துக்கும் நல்லது. ஒரே குலத்தை சேர்ந்த நீங்கள் இந்த ராஜ்யத்தை சுகமாக அனுபவிக்கலாம். இவ்வாறு நான் உனக்கு முன்னமே சொன்னதை நீ கேட்கவில்லை. பாண்டவர்களை அவமதித்தாய், அதன் பயனை அடைகிறாய். நீ கிருஷ்ணனாலே காக்கப்பட்டிருக்கும் பாண்டவர்கள் வெற்றியடைவதில் சந்தேகம் கொள்கிறாய். சந்தேகமே தேவையில்லை. இப்போதும் சமாதானமாக போகலாம். பலசாலிகளான சகோதரர்களை சிநேகம் செய்து கொண்டு பூமியை அனுபவிக்கலாம். நரநாராயணர்களாகிய தனஞ்சயனையும் கிருஷ்ணனையும் அவமதித்தாயானால் நீ நாசமடைவாய் என்றான். துரியோதனன் விடைபெற்று கொண்டு தன் இருப்பிடம் சென்று படுக்கையில் படுத்தான். ஆனால் தூக்கம் வரவில்லை. மறுநாள் பொழுது விடிந்ததும் பழையபடி இரண்டு படைகளும் யுத்தத்துக்கு நின்றன. பீஷ்மர் கௌரவ சேனையை பலமாக வியூகப்படுத்தினார். பாண்டவ சேனையும் யுதிஷ்டிரனால் நன்றாக வியூகப்படுத்தப்பட்டிருந்தது. பீமசேனன் வழக்கம்போல் முன்னணியில் நின்றான். சிகண்டியும் திருஷ்டத்யும்னனும் சாத்தியகியும் அடுத்தாற்போல சேனையை காத்து நின்றார்கள். மற்ற வீரர்கள் அதற்கும் பின்புறமாக நின்றார்கள். அனைவருக்கும் பின் தர்மபுத்திரனும் நகுல சகதேவர்களும் இருந்தார்கள். பீஷ்மர் வில்லை வளைத்து அஸ்திரங்களை விட ஆரம்பித்தார். வெகு சீக்கிரம் பாண்டவ சேனையை கவலை அடையச் செய்தார். சேனை சிதறுவதை பார்த்த தனஞ்சயன் பீஷ்மரை பல அம்புகளால் துன்புறுத்தினான். துரியோதனன் தன் வழக்கம் போல் துரோணரிடம் சென்று தாக்கி பேசி கோபமூட்டினான். அவர், மூர்க்கனே, பாண்டவர்களுடைய பராக்கிரமத்தை அறியாமல் நீ பேசுகிறாய்.
ஆயினும் என்னால் வஞ்சனை இல்லை என்று சொல்லி பாண்டவ சேனையை பலமாக தாக்கினார் தாக்கினார். சாத்தியகிக்கும் துரோணருக்கும் பயங்கரமான யுத்தம் நடந்தது. சாத்தியகி துரோணருடைய தாக்குதலை தாங்க முடியாமல் இருந்ததை கண்டு பீமசேனன் துரோணரை தாக்கினான். அதன் மேலும் யுத்தம் இன்னும் அதிக வேகம் கொண்டது. துரோணரும் பீஷ்மரும் சல்யனும் சேர்ந்து பீமனை எதிர்த்தார்கள். அச்சமயம் சிகண்டி பீஷ்மர் பேரிலும் துரோணர் பேரிலும் அம்பு மாறி பொழிந்தான். சிகண்டி நுழைந்ததும் பீஷ்மர் விலகிச் சென்றார். சிகண்டி ஆண் பிறப்பல்ல என்றும் பெண்ணாக பிறந்து வளர்ந்தவன் என்றும் சத்திரியனுக்கு பெண்ணோடு போர் புரிவது அதர்மம் என்றும் பீஷ்மருடைய கொள்கை. இதுவே கடைசியில் பிதாமகருடைய மரணத்துக்கும் காரணமாகும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. பீஷ்மர் விலகினதை பார்த்து துரோணர் சிகண்டியை எதிர்த்தார். மகாரதனான சிகண்டியினால் துரோணருடைய எதிர்ப்பை தாங்க முடியவில்லை. எனவே பின் திரும்பினான். முற்பகல் முழுவதும் கோரமான சங்குல யுத்தம் நடந்தது. சேனை முழுவதும் கைகலத்து இரு பக்கத்திலும் வரம்பற்ற கொலைகள் நடந்தன. பிற்பகலில் துரியோதனன் சாத்தியகியை எதிர்க்க பெரும் படையை அனுப்பினான். சாத்தியகி அந்த படையை முற்றிலும் நாசம் செய்துவிட்டு பூரிசிரவசை தேடி எதிர்த்தான். அவனோ மகா பராக்கிரமசாலி. சாத்தியகியின் படையை தாக்கி அவர்கள் அனைவரையும் புறங்காட்டி ஓட்டம் பிடிக்கச் செய்தான். சாத்தியகி ஒருவனே நின்றான். சாத்தியகியின் நிலைமையை பார்த்து அவனுடைய பத்து குமாரர்களும் வந்து பூரிசிரவசை தாக்கினார்கள். ஒன்று கூடி வந்த அந்த பத்து வீரர்களையும் பூரிசிரவஸ் ஒருவனே எதிர்த்து போர் புரிந்தான். பத்து பேரும் அவனை சூழ்ந்து கொண்டு சரமாரி பொழிந்தார்கள். ஆயினும் அவன் அவர்களுடைய விற்களை தன் அம்புகளினால் சேதித்து அவர்கள் பதின்மரையும் யமாலயம் அனுப்பினான். சாத்தகியின் பத்து குமாரர்களும் இடி விழுந்த மரங்களைப் போல் யுத்த களத்தில் விழுந்தார்கள். தன் புத்திரர்கள் கொன்று வீழ்த்தப்பட்டதைக் கண்ட சாத்தியகி சோகமும் கோபமும் மேலிட்டு பூரிசிரவசின் மேல் பாய்ந்தான். இருவருடைய ரதங்களும் உடைந்து நாசமாயின. அதன்பின் கத்தியும் கேடயமுமாக தரையில் நின்று இருவரும் ஒருவரை ஒருவர் எதிர்த்தார்கள். அந்த சமயம் பீமசேனன் அவ்விடம் வந்து சாத்தியகியின் முன் நின்று யுத்தத்தை தடுத்து அவனை தன் தேரில் ஏற்றி கொண்டு போய்விட்டான். கத்திச் சண்டையில் யாரும் பூரிசிரவசை ஜெயிக்க முடியாது என்று பீமனுக்கு தெரியும். ஆகையால் இவ்வாறு சாத்தியகியை தடுத்தான். அன்று மாலை ஆயிரக்கணக்கில் வீரர்கள் அர்ஜுனனால் வதம் செய்யப்பட்டார்கள். பார்த்தனை எதிர்த்து கொல்லுவதற்காக துரியோதனன் அனுப்பின படை வீரர்கள் அவ்வளவு பேரும் நெருப்பில் பூச்சிகள் விழுந்து சாவது போல் மாண்டார்கள். பாண்டவர்களின் சேனையிலிருந்த அரசர்கள் தனஞ்சயனை சூழ்ந்து கொண்டு ஜெயகோஷம் செய்தார்கள். அச்சமயம் சூரியன் மறைந்தான். பீஷ்மரின் கட்டளைப்படி களைப்புற்ற குதிரைகளும் யானைகளுமாக எல்லோரும் யுத்த பூமியை விட்டு சென்றார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.